ஏக்கத்தோடு இருந்த மனதை ஆற்றளிக்க இனி நல்ல காலம் வரப்போகிறது. தனுசு ராசி நேயர்களே, கடந்த சில ஆண்டுகளில் அனுபவித்த மன அழுத்தம், நெருக்கடிகள் இப்போது மாறப்போகும். 2024ஆம் ஆண்டு நீங்கள் பல பதற்றமான தருணங்களை சந்தித்திருப்பீர்கள். ஆனாலும் சனி பகவான் உங்கள் 4ஆம் வீட்டுக்கு செல்லும் இந்த பெயர்ச்சி வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். சனி 4ஆம் வீட்டில் சுகஸ்தானம் இருப்பதால் குடும்ப சூழ்நிலை, சொத்து சம்பந்தமான விஷயங்கள், உறவுகள், உடல் நலம், வேலை, மனநிலை போன்றவை முக்கியமாக பாதிக்கப்படும். மன அமைதி தேடி போகும் கட்டாயம் வரும். ஆனால் இந்த கட்டணம் ஒரு நல்ல எதிர்காலத்திற்காகவே. இதை எவ்வாறு சமாளிக்கலாம், எங்கே முன்னேற்றம் இருக்கும் என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில். வேலைவாய்ப்பு இருந்தாலும் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் அதிக முயற்சி செய்ய வேண்டிய கட்டாய நிலை வரும். மேலதிகாரிகளிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். தொழிலில் இருந்தால் தற்போதைய பாதையை மாற்ற நினைக்கலாம் அல்லது புதிய இடத்திற்கான திட்டங்கள் உருவாகலாம். அரசாங்க வேலைகளில் இருந்தவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு சற்று தாமதமான முன்னேற்றம் காணப்படும். பணம் மற்றும் நிதிநிலை. பணம் வருமானத்தில் நிச்சயமான வளர்ச்சி இருக்கும். ஆனால் சொத்து, வீட்டு வாங்குதல், பாரம்பரிய சொத்து தொடர்பான விவகாரங்களில் சிக்கல் இருக்கலாம். வங்கியில் பெரிய தொகை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். பழைய கடன்களை முடிக்க நீங்கள் சில முயற்சிகள் செய்யலாம். மிதமான செலவுகளை மட்டுமே செய்யுங்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். சனி 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். வீட்டின் சூழ்நிலை அமைதியாக இல்லாமல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். தாயாரின் உடல்நிலை சிறிது பாதிக்கப்படலாம், கவனிக்கவும். குடும்ப உறவுகளில் ஏற்படும் மாற்றங்களை சமாளிக்க பொறுமை அவசியம். வீட்டில் அமைதி வேண்டுமென்றால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலம், மன அழுத்தம், தூக்கமின்மை, முதுகு வலி, எலும்பு தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். தனியாக இருக்க விரும்பும் மனநிலை அதிகரிக்கும். உணவுக் கட்டுப்பாடு, யோகா, தியானம் போன்றவற்றின் மூலம் இதை சமாளிக்கலாம். தாயாரின் உடல்நலம் குறித்த கவனம் அவசியம். சிறிய பிரச்சினைகளையும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. பரிகாரங்கள். சனி பகவான் உங்கள் 4ஆம் வீட்டில் இருப்பதால் பரிகாரங்கள் செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவளிப்பது மிகவும் பயனளிக்கும். திருநள்ளாறு சனி பகவான் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். தினமும் ஓம் சனம்பாகவே நம மந்திரம் 108 முறை சொல்லுங்கள். கருப்பு நிற ஆடைகள் அணிந்து கருப்பு உளுந்து, எண்ணெய், இரும்பு பொருட்கள் தானம் செய்யலாம். தாயாரின் ஆரோக்கியத்திற்கு தினமும் மகாலட்சுமி பூஜை செய்யலாம். 2025 சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்களை கொடுக்கப் போகிறது. முதலில் சில சவால்கள் இருந்தாலும் பொறுமை மற்றும் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
வீடு, குடும்பம், சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். பரிகாரங்களைச் செய்து மனதில் நம்பிக்கை வைத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும்.